ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் லட்சத்தீவு பற்றி வீடியோ போடலான்னு சொன்னேன். இதாக வந்துட்டேன் பாருங்கள். தீவுலேருந்து ஒரு ஃபேமிலி வந்து இன்னொரு தீவுக்கு போகிறாங்க. அவங்க வந்து ஃபேமிலியாக இருக்காங்க பாருங்கள். சின்னவங்க பெரியவங்க எல்லோரும் அவங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இப்போ நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போகிறவங்க வந்துட்டு சும்மா சைலண்டாக அப்படி இருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க தண்ணியிலே கிடந்து பிறந்து வளர்ந்ததுனால இவங்க தண்ணியை ஒரு என்ஜாய் தனமாட்டு ஒரு விளையாடி விளையாடி போகிறாங்க. பயமே இல்லை இவங்களுக்கு, அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. வேறு இந்த காட்டுற இது எங்கள் போட்டு. வேறு அந்த பசங்க வந்து தண்ணியில் நீந்தி நீந்தி கிடக்குறாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா அந்த தீவு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதாக போயிட்டாங்க. இதாக நம்ம ஆட்கள் வந்து இந்த ஷிஃப்ட் ஆகி போகிறாங்களே, அவங்க அந்த போட்டுக்கு நேரே பாருங்கள், தூரமாக அரும்பாக தெரியுது பார்த்தீங்களா? தீவு தெரியுது பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் பாருங்கள், அரும்பாக தெரியுது. அந்த என்ட்ரிக்கு அவங்க போகிறாங்க. அந்த என்ட்ரில் தான் அவங்க இது இருக்குது, அங்கே தான் போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கான அடுத்த ஒரு அப்டேட்டோட வருவரை காத்திருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.